பேசுங்கய்யா.
என் பேர் குத்தாலிங்கம், ஊர் கருவந்தா. நான் ஒரு கான்ட்ராக்டரு. உள்ளாட்சி எலெக்ஷனோட வந்து அவங்கள மாவட்ட பஞ்சாயத்து தலைவிக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்காக வேண்டி அவள் வந்து என்கிட்ட வந்து 20 லட்ச ரூபா அவங்க வீட்டுக்காரங்க மூலமாக ரூபா வாங்கினாங்க. ரூபா வாங்கிட்டு இது வரைக்கும் நான் அந்த மனுவில் கொடுத்துருக்க டேட் வரைக்கும் துட்டு தரல. ஒரு ட்ரிப்பு 2 லட்ச ரூபா, ஒரு ட்ரிப்பு வர 5 லட்ச ரூபா, மறுபடியும் ஒவ்வொரு ட்ரிப்பு கேட்டதுக்கு இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் ஒவ்வொரு லட்ச ரூபா கொடுத்தாங்க. இப்போ திருப்பி அந்த 11 லட்ச ரூபாயை கேட்கறதுக்கு உன் ரூபாயை வச்சே உன்னை கொன்னுட்டு செலவழிச்சிடுவேன்னு சொல்லலாம் அவள் புருஷன்.
சரி சரி.
உன் ரூபாயை விட்டு உன் ரூபாயை வச்சு உன் ரூபாயை வச்சு உன்னை கொன்னுட்டு உன் ரூபாயை வச்சு நான் செலவழிச்சிடுறேன் அப்படிங்க. அவன் சுபாஷ் சந்திர போஸ், தமிழ்ச்செல்வி புருஷன்.
இப்போ நீங்கள் பெட்டிஷன் யார் மேலே கொடுத்துருக்கீங்க?
நான் ஏற்கனவே டிஎஸ்பிகிட்ட பெட்டிஷன் கொடுத்து
இப்போ நீங்கள் பெட்டிஷன் யார் மேலே கொடுத்துருக்கீங்க?
அந்த தமிழ்ச்செல்வி மேலே தான்
ரூபா
டிஎஸ்பிகிட்ட கொடுத்துருக்கோம்.
ரூபா கொடுத்துருக்கான ஆதாரங்கள் அதை எல்லாம் அந்த
அதை கொடுத்துருக்கிறது அக்கௌண்ட்டில் தான் எனக்கு மாற்றி விட்ருக்காங்க.
ஆ ஆ
என்கிட்ட வாங்கினது வந்து ரொக்கமாக வாங்கிட்டு போனாங்க.
சரி.
இந்த லாட்ஜில் வந்து குற்றாலத்து லாட்ஜில் இருக்கையில் கவுன்சிலர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட பஞ்சாயத்து தேர்தலுக்கு கவுன்சிலர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்கிட்ட 20 லட்ச ரூபா வாங்கிட்டு போனாங்க.
இப்போ இதுவரை எவ்வளோ செட்டில்மெண்ட் ஆகிருக்கு?
9 லட்ச ரூபா தந்திருக்கான். 4 ட்ரிப்பாக 9 லட்ச ரூபா தந்திருக்கான்.
மிச்சது செட்டில்மெண்ட் ஆகலை.
இப்போ 11 லட்ச ரூபா தரமாட்டேன் அப்படிங்க. அந்த 11 லட்ச ரூபா வச்சு ஒன்றை கொன்னுட்டு நான் செலவழிச்சிடுவேங்க.
மிரட்டல் மிரட்டலாக இருக்கா?
கொன்னுட்டு நான் செலவழிச்சிருவேன்னு சொல்லலாம். ஆ.
நல்லது.